பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து பாபாவிற்கு தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை, தீபாரதி. மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறினால் அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறு, எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீப ஆராதனை. பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். தேன் அபினால் அபிஷேகம். பாபாவுக்கு தேன் அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம், இது பாலாபிஷேகம் முடிஞ்சு தேன் அபிஷேகம் கிளம்பிட்டான். தேன் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. தேன் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை.
இந்தாங்க பெரிய தட்டியா சின்னதா போட்டு இதை அரிஞ்சு போடுங்க. கொண்டாங்க திருவோம். போலாம்ல. அதே போடலாம் கேட்டுங்க, எல்லாம் கஞ்சில போடுறது தானே.
பாபாவிற்கு பால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம். பாலினால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம். சிவராமபுரம் பால் அபிஷேகம் நேரடியாக நீங்களே செய்யலாம். சிவராமபுரம் பால் அபிஷேகம் பாபாவிற்கு நேரடியாக நீங்களே செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சிவராமபுரம். நீங்களே பாபாவுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாபாவிற்கு பால் அபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம் பால் அபிஷேகம் பாபாவிற்கு நீங்களே நேரடியாக செய்யலாம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சிவராமபுரம் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததுக்கு பின் உங்களுக்கு சீரடி செல்லும் வாய்ப்பை உடனே கையை வைக்காதீங்கம்மா. சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் உங்களுடைய காலை பதித்ததற்கு பின் சீரடியில் பாபாவை பார்க்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். குரு வாழ்க.
சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை.
அப்படின்னு உங்களுக்கு தெரியும் மூஞ்ச காமிங்க. ஆ அப்படியே சைடில் ரெண்டு தடவை அப்படின்ட்டு ஆ ஆ
<laughs> கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை. <laughs> ஐயா கையில் கொடுத்துருங்க. ஐயா கையில் ரொம்ப கொடுத்துருங்க. நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம் பாபாவிற்கு நீங்களே. வேறு எங்கும் கிடைக்காத இந்த வாய்ப்பு, வேறு எங்கும் கிடைக்காத இந்த வாய்ப்பு. சிவராமபுரத்தில் காலடி வைத்ததுக்கு பின் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சீரடி செல்லும் வாய்ப்பு. துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். இன்னும் கீழே தள்ளி விட்டுருங்க. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாபாவிற்கு பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. மயிலாடுதுறையிலிருந்து சிவராமபுரம் இங்கு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. மறைக்காதீங்க, மறைக்காதீங்கம்மா. ஆ, அப்படி பண்ணுங்க. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
இந்த வாய்ப்பு வேறு எங்கும் கிடையாது.
மறைக்காம ஊத்துங்க.
இப்போ சொல்லுங்க, முன்னாடி சொல்லாமல் இப்போ வந்து சொல்லுங்க.
மெம்பர் விட்டுறாங்க தெரியலையா? அப்பதான் சொல்ல முடியும்.
குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
எவ்வளோ நேரம் ஊற்றுறீங்க பால்? பாட்டெலாம் சரியாக தான் இருக்கு. ஆ, அவங்க நைஸாக ஊற்றுறாங்க.
ஆ, கடகடன்னு ஊற்றுங்க. ஆ, கூட்டம் பின்னாடி இருக்குல்ல. குரு வாழ்க, குருவே துணை.
காய்ச்சி விடுமா அம்மா, பயப்படுறேன்னம்மா. பாபாவுக்கு அபிஷேகம் பண்ண.
சாமி நீங்கள் ஒரு வாட்டி ஊற்றி காட்டுங்க. உங்களுக்கு ரொம்ப கையில் கொடுத்துட்டு திருப்பி ஊற்றி காட்டுங்க, அவ்வளோதான். ஆ, அவ்வளோதான். விறுவிறுன்னு எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு பலன் பலன் பலன். எவ்வளோ சீக்கிரமாக பால் ஊற்றிட்டு போகிறோமோ நமக்கு பலன் அவ்வளோ சீக்கிரம். சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்கள் நேரடியாக பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம்.
கையை
இந்த அம்மாட்டையும் சொல்லுங்கள், கையை வைக்காதீங்கன்ட்டு. ம், இதுமாரி அழகாக ஊற்றிட்டு போங்க. விறுவிறுன்னு அழகாக நீட்டாக இருக்குது. ஆ, ம்.
பால் ஊற்றும்போது
யார் வரா? யார் வந்துருச்சா? செல்லை எடுத்து ஒளிச்சு வைக்கணும். இங்கே வச்சா வைவார். என்ன எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியலையே. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மணி என்ன? சிவராமபுரம், சிவராமபுரம், சாய்ராம், சிவராமபுரம். கார் வந்துருச்சு. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
உடம்பு சரியில்லை.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்கிறீர்கள், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை.
இல்ல பால் ஊத்தணும் இல்லையா?
குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், நேரடியாக செய்யலாம், நேரடியாக செய்யலாம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. இந்த தினகரன் ஃபோன் அடித்தாங்க. ஏ இங்கே வந்துட்டு போயா, வந்துட்டு போயா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பிடித்தா செல்ல தூக்கி உள்ள.
இருப்பா, வை சாச்சி விடாதம்மா.
தினகரன் ஃபோன் அடித்தாப்புல. ஆ போய் யாரும் சத்தம் முடியாது. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை.